சீட் போன் பிரிங் நீலக்கா இது பிடிச்சா கடிச்சா கை கிடக்கா ஆள் மயங்கும்.
நீல கால் என்ன?
இது 200 அப்படி.
இவ்வளோ 200 ரூபா ஃபுல்லாக சேர்த்தா இவ்வளோ 200.
இவ்வளோ 200. அப்படி 200.
என்ன இது? இதுக்கண்டே ஆக்கள் வரைக்கும் சொன்னால் இரவு நேரம் கொஞ்சம் மலிவாக இருக்கும் தானே.
இது கருவாடு போடுற பேத்த.
பேத்து அது என்ன வித்தியாசமா இருக்கு?
இதான் கருவாடு போடுறோம்.
இந்த அவங்க வானத்தை பாருங்க, வேறு லெவலில் இருக்கு வானம் அப்படின்னு. 1000 ரூபா முரலா? பெரிய முரல் என்ன?
இது வந்து 3 கிலோ கிலோவாக இருக்குண்ணே.
3 கிலோ. ஆ,
இது இப்போ கிலோவுக்கு பார்த்தா 850 அப்படி பார்த்தாலும்
இதுக்கு விட குறைஞ்ச மீன் எது என்ன?
விலை குறைஞ்சாண்டா. இது திராளி இதெல்லாம் கிலோ 100 ரூபா, 120 ரூபா.
கிலோ 100 ரூபா.
கனவா 1500.
1500. இறால் கல்லுக்கு நிற்கிறதா?
கல்லுக்கு நிற்கிற மீன் தானே கூட வேறு மீன் ஓ, இது குத்தி பிடிக்கிறாங்க.
இது என்ன குத்தி பிடிக்கிறதா? ஆ,
இது கண்ணாடி பாறை.
கண்ணாடி பாரியா?
ஓ, கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்க.
கண்ணாடி மாதிரி இருக்கு. என்ன இந்த தோல் மீனுங்க தானே சைனிங் பண்ணு.
மினுங்குது. இது இப்போ நைட் என்னபடி உங்களை அப்படி இருக்கு. விடிய வந்தால் முகம் பார்க்கலாம்.
மோமாக்கலாம்.
ஓ, நாங்கள் இதெல்லாம் நாங்கள் இந்த விடிய வந்து முகம் பார்த்து தலையில அழுக்கிறாங்க.
அவன் மோமாக கொண்ட கொழுவட்டா இந்தியா
தண்ணி வசதி ஏற்படுத்தி கொடுக்கணும்.
தண்ணீர் வசதி.
ஓ, மற்ற முதல் முக்கிய பிரச்சனை பார்க்கிங் வசதி ஒன்று பிரதேசம் கட்டாயம் செய்து கொடுக்கணும். ஏன்னா பைக்
இதில் கூடுதலாக உழைக்கலாம் தானே. அதில் வியாபாரம் செய்து தான் இப்போ 50 கோடிக்கு மேலே.
இதில் உழைக்கலாமா? இந்தியாவில் பார்த்துச்சுன்னா பெரிய நண்டு இருக்கு. என்ன 1.5 கிலோ நிற்குமா?
கூட கிடக்கு.
1 கிலோ தான் 15,000.
கூட 2 கிலோ
இப்போ இலங்கையிலேயே பின்னேரம் நடக்கிற சந்தைன்னு சொன்னால் இரவு சந்தைன்னா இந்த ஒரு சந்தை. ஓ, வேறு ஒரு இடமும் இல்லை.
இதுதான், வேற ஒன்றுமே இல்லை. ஆ,
இவ்வளோ வெட்டி கொடுத்தா ஒரு 20 ரூபா காயான்னு தர போயிடும் பாருங்க.
ஒரு மீனுக்கு எத்தனை ஆசு?
இவ்வளோ ஒரு மீனுக்கு இப்போ 20 ரூபா தர போறாரு. வந்து இந்த கால் ரெண்டு காலுக்கும் தான் காசு.
நல்லா
இந்த கால் கரண்டுச்சுன்னு சொன்னா இந்த விலையே குறைஞ்சிடும்.
விலை குறைஞ்சிடும்.
அடுத்தா ஒன்றுக்கு போட போகிறோம் கப்பலையா.
எமௌண்ட்.
ஓ சரி. உறவுகளை வணக்கம். நான் உங்கள் சங்கரது உங்கள் ks Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் ஓட்டமட சந்திலேருந்து நீங்கள் vaddukoddai பக்கம் போறீங்கன்னு சொன்னால் அந்த ரோட்டில், அதாவது சாவல்கட்டு துறைமுகம் இருக்குது. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவல்கட்டு சந்தை இருக்குது. இங்கே வந்து நாங்கள் குறிப்பாக நாங்கள் வந்து நேரம் பார்த்தீங்கன்னா மாலை நேரம், அதாவது இப்போ 6:40 இரவு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு நேர சந்தைக்கு தான் வந்து நாங்கள். குறிப்பாக இது பகலுமே இருக்குது, இரவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வேலை முடிஞ்சு போகிறார்கள் வேண்டி கொண்டு போகலாம். இல்லைன்னு சொன்னால் வீட்டை இரவு நீங்கள் சமைக்க போறீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து உடனே வேண்டி கொண்டு போய் சமைச்சு கொள்ளலாம். ஏன்னா அவலத்துக்கு நிறைய வகையான மீன்கள் இருக்குது, நண்டுகள் இருக்குது, இறாலுன்னு சொல்லி சகல வகையான கடல் உணவுகள் எல்லாமே இருக்குது. இங்கே வேண்டி கொள்ளலாம். இப்போ பார்த்தா உங்களுக்கு காட்டப்போ நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, சாவல்கட்டு துறைமுகம் அன்புடன் வரவேற்கின்றது. காரைநகர் வீதி, யாழ்ப்பாணம். இதால் நாங்கள் காரைநகருக்கு போய்க்கொள்ளலாம். மற்றது vaddukoddai மிஞ்சால் சைட் தான் இருக்குது. அதாவது நீங்கள் ஓட்டமடம் இருக்குது தானே, ஓட்டமடத்துலேருந்து வாரீங்கன்னு சொன்னால் அப்படியே இஞ்சால vaddukoddai போகிற பக்கம் தான் இந்த சந்தைக்கெல்லாம் போய் காட்டுறேன். உண்மையிலேயே இங்கே நிறைய மக்கள் வேலை முடிஞ்சு போய்க்கெல்லாம் வேண்டி கொண்டு போவீங்க, நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சில இதுக்கண்டே ஆட்கள் வருவீங்க சொன்னால் இரவு நேரம் கொஞ்சம் மலிவாக இருக்கும் தானே. அப்போ மலிவாக வேண்டி கொண்டு போய் வச்சுட்டு நாளைக்கு சமைக்கலாம்னு சொல்லி நிறைய பேர் வருவீங்க. இல்லாட்டி உடன் மீன் எடுத்து இரவுக்கு சொதி வைக்கிறதோ அதில் எல்லாமே நல்லா இருக்கும் தானே. அப்போ அதால் நிறைய பேர் இங்கே வந்து வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். அதை உங்களுக்கு காட்டிக்கொள்ளணும் பாருங்க.
கிட்டத்தட்ட 8:30 9 மணி மட்டும் எல்லாம் இங்கே இயங்கி கொண்டிருக்கும். சரி, பிந்தியும் நாங்கள் வேண்டிக் கொள்ளலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம். என்ன மாதிரி போகுது வியாபாரம்?
சும்மா நோமலா போகுதுன்னு,
கிட்ட இது கிட்ட பண்ண அப்படிண்ணா நம்மளா போகுதா?
சும்மா நோமலா போகுதுன்னு.
என்ன விலைகள் போகுது? என்ன மீன் இருக்கு? என்ன விலை போகுதுன்னு சொல்லுவீங்களா அண்ணா?
அந்த பாறை எடுக்குது கிலோ 1000 ரூபா.
இதா எங்கள் மீனில் காட்டி சொல்லுங்க, தந்துட்டு நான் அப்படி நான் உங்களுக்கு.
ஓ,
ஆ, இது 1000 ரூபா.
இந்த பாறை 1000 கிலோ.
இது என்ன கைரேகமே கிடக்குதுல அந்த அடையாளமா மீன் டிசைன் என்ன எவ்வளவா இது?
இது அது அடையாளம் தானே, ஒவ்வொரு ஒரு ஓ டிசைன். இது கிலோ 1000.
கிலோ 1000.
ஓ, இது கிலோ வந்து 1000 தான்.
இது என்ன மீன் இது?
இது ஒரு ஓரா.
ஓரா.
ம், இது மதனம்.
ஓகே ஓகே. இது என்ன மீன்? மதனம்.
ஓ, இது கிலோ 600 ரூபா.
இது என்ன விலை? 600 ரூபா. பட் இது எல்லாம் அதே அதே விலை.
ஏன்னா எல்லாமே 600.
ஆ ஓகே. நண்டு இருக்கு. நண்டு என்ன விலை என்ன?
நண்டு இது வந்து கிலோ 500 ரூபா.
கிலோ 500 ரூபா.
இது சின்ன நண்டு.
சின்ன நண்டு.
ஓகே, அது சின்ன மீன், அது கிலோ ஒரு 400 ரூபா.
அவங்க இது என்ன மீன் அண்ணா? 400 ரூபா. என்ன மீன் அது?
அது வந்து மதனம். மதனம்.
மதனம் தானா?
ஓகே, சீரா அடக்குது.
ஓகே. இஞ்சால சீலா
இது வந்து சீரா வந்து கிலோ 300 ரூபா.
கிலோ 300 ரூபா.
ஓ,
ஆ ஓகே. கணவாரம் ஒன்றும் இல்லையா அவங்கள்ட்ட?
கணவராது இல்லை. அது அந்த
மேடம் இது பெருநண்டா? அந்த பெருநண்டு சின்ன நண்டா கிடக்கு.
அது பெரிய நண்டோ. என்ன பெருசா எடுக்கிறோம், பெருசு எடுப்போம்.
பெருசு இருக்கா அவங்கள்ட்ட?
ஓ,
அண்ணாட்ட பெருசும் இருக்கு. என்ன விலையா பெருசு எல்லாம்?
பெருசு வந்து 12,000 கிலோ.
12,000 ரூபா பெருசு கிலோ.
கிலோ.
காட்டுவீங்களா? இருக்கா?
ஓ, அதாங்க இருக்குது. பொட்டி பொட்டிக்கிறது.
அங்கே இருக்கா? போனால் பார்க்கலாம்.
ஓ, போனால் பார்க்க.
இப்போ என்ன விஷயம் கேட்க வேண்டாம். இப்போ அவங்கள்ட்ட இப்போ சில சில வருத்தங்களை சில சில மீன்கள் சாப்பிடுவீங்க. நம்ம இந்த பிள்ளை பிறந்தாலாம் சாப்பிடணும் தானே, அதுக்கு என்னென்ன மீன் என்ன சாப்பிட்றது?
ஓ, அதுக்கு கிளாக்கன், அடுத்து துள்ளு மண்டை,
ஓ, அது என்னத்துக்கு சாப்பிட்றது? என்ன இதுக்கு?
அது அந்த பால் வருமன்றதுக்கா.
ஆ ஒட்டிகள் அதுதான் சாப்பிட்றது என்ன?
ஆ, ஒட்டி. ஆ ஆ, பிள்ளைக்கு நல்ல சத்து தானே.
சத்து. ஆ அப்படியே வேற மீன்கள் சொல்லுங்க உங்களுக்கு.
ஆ
சுறா என்ன சுறா?
ஆ,
ஐயா கல்யாணம் கேட்கிறார் பாருங்க ஐயா. ஐயா சரி சரி. சுறா என்னதுக்கு சாப்பிட்றது? பால் சுறா. பால் வர்றது தானா? இல்லை ஐயா என்ன வச்சிருக்கீங்க?
அது உடம்பு
இறாலும் என்ன மீன் ஐயா அது?
இது இறால் இறால் இறாலும் இந்த எதிரோட போனிங்கிற கடிச்சு
ஆ பேணிங்களா? பேணியும் விற்கிறீங்களா?
கடலில் கடைஞ்சி வந்தார்.
கடலை கடைஞ்சி வந்து என்ன ஐயா அது வந்து
இது பேத்த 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 இது கருவாடு போடுற பேத்த.
பேத்தையா? அது என்ன வித்தியாசமா இருக்கு?
இதான் கருவாடு போடுறோம் உங்களுக்கு.
என்ன கருவாடு? பேத்த கருவாடோ?
பேத்த மாசி கருவாடு.
அந்த ஊதுற மீன் அதோ சும்மா கிட்ட காட்டுறக்கா?
அதான் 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 படியா பாரு, படியா அடுங்க, படியா அடுங்க, படியா அடுங்க.
இந்தா ஐயா காட்டுங்க ஐயா வடிவா. இந்த பாருங்க, அந்த ஊதி பலூன் மாதிரி கிடக்குண்ணே.
எல்லாம் எல்லாம் அவங்க துடிக்கிற அஞ்சு துடிக்கிற இப்போ அவங்களுக்கு தான்
ஆ இப்போ அங்கே வந்துங்க. துடிக்க துடிக்க வச்சு வச்சுக்கிறீங்களா? இல்லை
இப்போ துடிக்க காட்டுங்க, துடிக்கிறாரு. அது துடிக்க அங்கே அடுக்க அடுக்க துடிக்குது, துடிக்க எடுக்கிற துடிக்கிற புதுகால் விற்கிற இதெல்லாம் கொட்டுறாங்க.
ஓ அடுக்கிறாரோ? ஓ அடுக்கிறாரோ? என்ன விலை இதெல்லாம்?
அவன் அங்கே கரவருக்கு கண்டா விலைக்கு எடுப்பாங்க.
ஆ
அது பெரிய விலைக்கு எடுப்பாங்க. கிலோ 100 ரூபா 150 ரூபா கொடுப்பாங்க.
ஆ சரி சரி. ஆ ஊது மேனே.
இது இது எடுங்க. துடியா துடியா துடிச்சாத உடம்பு எடுக்கிறது.
ஆ ஆ ஊதிடுமேண்ணா. ஆ சரி சரி சரி.
அது அதுக்கு என்ன எடுத்தா சொல்லு.
இது ஓ அடுத்து ஓகே நன்றி.
சரி சரி.
ஓகே ஆமாண்ணா.
இது 1000.
1000 ரூபா முரலா?
முறால் முறால்.
பெரிய முரல் என்ன? ஆ பெரிய முரல் 1000 ரூபா. ஆ ஓகே. பட் இது என்ன மீன் அண்ணா?
இது நடுவாத்திரளி நடுவாத்திரளி.
நடுவாத்திரளி. என்ன விலை?
இது அப்படி 300 அவ்வளோ.
அப்புறம் 300 ரூபா. நிறத்தில் சும்மா கொடுப்பீங்க அப்படி. ஆ இது மதனமா?
இது மதனம் மதனம்.
என்ன விலை இது?
இது அப்படியே இது ஒன்று 500 ரூபா.
ஒன்று 500 ரூபா.
ஆ, இது 200 அப்படியே.
ஆ பட் இது இவ்வளோ 200 ரூபா ஃபுல்லாக சேர்த்தா?
இவ்வளோ 200. அப்படி 200.
இவ்வளோ 200. என்ன மீன் இது?
நடுவாத்திரை நடுவாத்திரளி.
நடுவாத்திரளி தான்.
ஆ,
ஆ மலிவாக இருக்கு அண்டைக்கு. இது என்ன தெரியும் அண்ணா?
நெத்திலி தேர தேர நெத்திலி மாதிரி தேர அப்படியே 100 ரூபா அவ்வளோ.
தேட. ஆ, அப்படியே 100 ரூபா.
ஆ
இப்போ எவ்வளோ தொழில் செய்கிறீங்க அண்ணா நீங்கள்? இங்கே எவ்வளோ தொழில் செய்கிறீங்க?
3 வருஷம்
3 வருஷம் செய்கிறீங்க. ஆ சரி சரி. இப்போ மீன் விலை குறைஞ்சிருக்கா கூடி இருக்கா?
இனி போக கூடும் இல்லை, நீ காற்று வந்தால் கூடுமா?
எனக்கு கூடும் என்ன? காற்று கூடுமா?
ஆ ஓ கஷ்டமா?
காற்று தொழில் போகிறது கஷ்டம் என்ன? இப்போ காற்று தொடங்கிது.
ஆ.
ஆ சரி அண்ணா, ஓகே, நன்றி அண்ணா. ஓகே. இந்த அவங்க வானத்தை பாருங்க, வேறு லெவலில் இருக்குது வானம் அப்படின்னு. இந்த இதெல்லாம் கலர் நல்லா இருக்குது பாருங்க. அப்படியே வேலை முடிஞ்சு போகிறாக்கள் வந்து வந்து வண்டி கொண்டுலாம் இருக்குண்ணா. அண்ணா வணக்கம்.
வணக்கம் சொல்லுங்க.
என்ன மாதிரி விலைகள் எல்லாம் போகுது மீன்?
என்ன கிழவை என்ன வந்து கிலோ?
கலவை என்ன பெருசு என்ன?
ஆ ஆ இது கொம்பனி ஏற்றுற சாமான் என்ன?
ஆ
இது வந்து 3 கிலோ கிழவா இருக்குண்ணே.
3 கிலோ. ஆ
இது இப்போ கிலோவுக்கு பார்த்தா 850 அப்படி பார்த்தாலும்
1 24 2500 ரூபா கிட்ட போகுது.
2550 ரூபாய் கிடக்குண்ணே.
ஆ இது கனவாய் அண்ணா, பெரிய கனவா இருக்குண்ணா.
அது இருக்குண்ணே. இது கிழவை ஓட்டு கிழவை.
என்ன விலை இதெல்லாம்?
இது வந்து கிலோ உங்களுக்கு 1100 ரூபா போகுது. இப்போ விலை குறைவு. முந்தி 1700 கிட்ட போனது, இப்போ விலை குறைவு. இப்போ இது எல்லாம் வந்து சீனாக்கார எடுத்தவங்க இப்போ எடுக்காம விட்டுட்டாங்க.
ஆ இதுவும் கலவா தானே?
கொஞ்சம் விலை எடுக்கிறவங்க இப்போ எடுக்காம விட்டாங்க.
சீனாக்காரன் நடக்கிறதா?
அதுக்கான கூட விலை குறைவு.
என்ன சீனாக்காரன் என்னதுக்காண்டி? சமையல் தானே?
அவங்க என்ன இது எடுக்கிறவங்க என்னத்துக்கு தெரியும் எங்களுக்கு.
ஆ
வேறு அது கும்பலாக இருக்குது.
கும்பளை இதா இதா?
ஆ அது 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 இது 1100 ரூபா விற்கிறோம்.
ஓ இது என்ன விலை? ஆ
நாங்கள் எடுக்கிறது 1850 ரூபாய் தான் நாங்கள் எடுக்கிறது. 1100 ரூபா விற்கிறோம் அண்ணா.
ஆ இது என்ன? இது என்ன மீன்? நம்ம ரவுண்டாக இருக்கு மண்டை.
இது கடல் முருகின்னு சொல்கிறது அண்ணா.
கடல் முடியும், கடல் முறி என்னதுக்காண்டி இது என்று உங்களை சாப்பிட.
முருகி கடல் முருகின்னு சொல்கிறது. இது சாப்பாடு நல்ல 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 டேஸ்டான மீன் இது.
ஆ
சாப்பிடக்கூடிய மீன், நல்ல மீன்.
ஆ நல்ல மீன். ஆ பட் இது பெருசு
வேறு அது கனவை இது வந்து சடையன் கொஞ்சம் டேஸ்ட் குறையான மீன் தான்.
டேஸ்ட் குறைவா?
இது சும்மா அந்த கட்டில் கழுகல் செய்கிற நல்ல மீன்.
கட்லெட் அது செய்கிறதுக்கா மலிவு போல.
ஆ ஆ அது அது கிலோ 350 ரூபா.
என்ன விலை அது? கிலோ 300, கிலோ 350.
விலை குறைவு இது.
மலிவான மீன் தான் நம்மளே.
அது டேஸ்ட் குறைவு தானே.
ஆ பட் இங்கே கனவா இருக்குது. கனவா என்ன விலை போகுது கிலோ?
கனவை இது 1500 ரூபா போகுது இப்போ.
ஆ 1500 ரூபா.
1500 ரூபா.
ஆ இறாலு?
இறால் வந்து 1000. அது கிலோ வேண்டாம் 1500 போகும்.
ஆ அன்னைக்கு நான் நேற்று தான் பண்ணினோண்ணா. என்ன நேற்று தான் பண்ணுவோண்ணா. நல்ல இறால். ஓகே.
நண்டு இருக்குது.
நண்டு அஞ்சா சார்? அஞ்சா கிலோ 350 சின்ன.
அது கிலோ 350. சின்ன நண்டு, பொடி நண்டு. பெரிய நண்டுண்டா 2100 ரூபா போகுது. ஒன் நண்டு அது 4-5 நண்டு விழும்.
ஆ ஆ ஆ இது நீல நண்டா? அது வித்தியாசம் இருக்கா அப்படியோ?
இது நீலக்கால் நண்டா, சின்ன பொடி நண்டு.
ஆ இது
இது அது மாதிரி இது நண்டு தான்.
ஒரே தான் தானா? சரி சரியா, ஓகேண்ணா. பட் அது இதுக்கு விட குறைஞ்ச மீன் எதுண்ணா?
விலை குறைஞ்ச இது திராளி. இது ரெண்டா கிலோ 100 ரூபா, 120 ரூபா.
கிலோ 100 ரூபா.
போகுது இப்போ விலை குறைவு.
ஆ
இப்போ என்ன காற்றுக்கு படுகுது இப்போ.
காற்றுக்கு கொஞ்சம் கூட படுது இப்போ.
படுகுது.
ஆ சரி. விலை கூடின மீன் இது?
விலை ஒன்று மீனுண்டா விலை மீன், பாறை.
விலை மீன் என்ன விலை போகுது?
அது பாறை இப்போ 1500 ரூபா போகுது. இப்போ காற்றுக்கு குறைஞ்சது 1100 1200 விற்று இப்போ விலை குறையும்.
1500 ரூபா போகுது.
இந்த விலை குறைவு இப்போ கூடிக்கொண்டு போகுது.
விலை குறைவா? இப்போ குறைஞ்சிட்டு போதா கூடிக்கணும் போதா? இப்போ
ஏண்டா காற்று வந்து ஃபஸ்ட் டைம் காற்று வரைக்க காத்திருக்க பழம் கூடுதலாக சேர்ந்து குறைஞ்சிரும்.
காற்று வந்தால் என்ன கூடிக்கொண்டு போவோம் என்ன? ஆ ஆ குறைஞ்சிடுமா? சரி சரி சரி. பிரச்சனை எதிர்நோக்கிறேன். என்ன மாதிரி பிரச்சனை எதிர்நோக்குறீங்க நீங்கள் இங்கே?
சரி, பிரச்சனை இந்த திருவிழா காலங்கள்லாம் எங்களுக்கு அந்த கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
திரு ஆ அதான் குறை வேணாம். மற்றபடி ஓகே.
மற்றபடி ஓகே.
அதுக்கு வேலை முடிஞ்ச வேலை மட்டும் போயிடும் வண்டி கொண்டு என்ன? இப்போ எத்தனை மணி மட்டும் இருப்பீங்கண்ணா நீங்கள்?
நாங்கள் 4 மணிக்கு வந்தால்
ஆ
8:30 மட்டும் நிற்போம்.
இப்போ 4 மணிக்கு திறந்துடுவீங்க சந்தை பின்னேரம்?
ஆ, 4 மணி பின்னர் வியாபாரம்.
ஓ, 8:30 மட்டும்.
அப்புறம் அந்த 8:30 மட்டும் செய்வோம்.
சரி, 9 மணிக்கு நான் போய் சரி ஒரு சில பேர் இருப்பேன் என்ன?
ஆ சரி, நீ 5 அவர் இருப்பார் கூடுதல் அவர்.
இப்போ இரவு நேரம் வந்த வடிவா வேண்டலாம் என்ன?
ஆ ஆ நன்றி.
சரி அண்ணா, நன்றி அண்ணா.
ஓகே அண்ணா.
ஓகே, நன்றி அண்ணா. அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
என்ன பேர் அண்ணா உங்களுக்கு?
செல்லா.
எவ்வளோ நாள் தொழில் செய்கிறீங்க இங்கே?
நான் ஒரு 8 வருஷமாக செய்கிறேன்.
8 வருஷமா செய்கிறீங்க.
ஆ ஆ
அப்போ உங்களுக்கு சந்தை எப்படி வடிவா தெரிஞ்சிருக்கும் என்ன? ஓகே, என்ன மாதிரி இப்போ என்னென்ன மீன் வச்சிருக்கீங்க சொல்லுங்களா அண்ணா?
இது மதனம். ஓ, காற்றுக்கு இந்த மீன் கூட வரும், கல்லுக்கு நிற்கிற மீன் தானே கூட வரும் மதனம்.
மதனம் அதான் கூட பிடிபடுது என்ன? கல்லுக்கு நிற்கிறதா?
ஓ, இது குத்தி பிடிக்கிறாண்ணா.
இது என்ன குத்தி பிடிக்கிறதா? என்ன இதான் தடிகள் அப்படியா?
தடி இல்லை, கம்பியை இதுக்குன்னு கம்பி ஒன்று இருக்கணும், கூரை நீளமாக கடலுக்குள்ள சுழியோடி மீனை பார்த்துட்டு அப்படியே குத்துறது.
ஆ, சுழியோடி தான் பிடிக்கிறது.
ஓ,
இந்த கடை இந்த இஞ்சால ஓ சரி சரி.
உங்களோட
இது என்ன மீன் அண்ணா?
இது ஓராண்ண.
ஓரா. ஓரா என்ன விலை?
ஓரான கிலோ 600 ரூபா போகுது.
கிலோ 600 ரூபா. பட் இது
பாறை கிலோ 1000 போகுது.
ஆ கரங்கணி பாரு என்ன?
கருங்கணி பாறை. ஓ,
பட் அங்கே அது
இது கண்ணாடி பாறை.
கண்ணாடி பாரியோ?
ஓ, கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்க.
கண்ணாடி மாதிரி இருக்கு என்னது? இந்த தோல் மீனுங்க தானே சைனிங் பண்ணு.
மினுங்குது. இது இப்போ நைட் ரெண்டபடி உங்களை அப்படி இருக்கு. விடிய வந்தால் முகம் பார்க்கலாம்.
மோமாக்கலாம்.
ஓ, நாங்கள் இதெல்லாம் நாங்கள் இந்த விடிய வந்து முகம் பார்த்து தலையில அழுக்கிறோம் நாங்கள்.
அவன் மோமா கொண்ட கொழுவட்டா இங்கே வச்சுக்கோ.
ஓ
அப்படி இங்கே வந்தா அந்த மேக்கப்புக்கு பாவிக்கலாம்.
ஓ
அது அப்படி கொஞ்சம் பொலிசிங்காக இருக்கானே.
ஓ, பொலிசிங்க
பட் நண்டு என்ன விலை என்ன?
நண்டு 800 ரூபா ஆகுது கிலோ.
கிலோ 800 ரூபா.
ஓ,
கனவா
கனவா 1500.
1500. இறாலெல்லாம் 1500 இறால்.
இறால் சேம் ப்ரைஸ் தான். ஓ
ஓகே ஓகே. நாங்கள் இப்போ இன்றைக்கு வீடியோ எடுக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் 29ஆம் தேதி 5ஆம் மாதம். இன்றைய நாளுக்குரிய விலைகள்லாம் நான் சொல்கிறோம். சில நாளை கூடும் குறையும் என்ன?
ஓ, அது அடா சடாரண்டு நாளை 2000 போவோம் பாரு. சில நேரம் 500 ரூபா போவோம். அது மீனை இப்போ தீர்மானிக்கல.
அது உங்களை தீர்மானிக்கலாம் என்ன? நாளை தான் தெரியும், முடிஞ்ச அப்புறம் தான் தெரியும் என்ன?
விழிஞ்சா தான் தெரியும் மீன் எவ்வளோ கூட வருது.
ஆ
குறை எப்படிப்பட்டால் அதுக்கு டிமாண்ட் விலை இருக்குது.
ஆ குறையும் என்ன?
நிறைய வந்துச்சுன்னா அதுக்கு விலை கூடும்.
சரி அண்ணா, ஓகேண்ணா. பரவாயில்ல, சொல்ல உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை ஏதாவது ஓகேங்களா?
பிரச்சனையும் பிரச்சனை வந்து எங்களுக்கு என்னத்தை சொல்கிறது,
ஒரு பிரச்சனையும் இல்லை அப்போ.
பிரச்சனை நிறைய
இல்லை உங்களுக்கு இப்போ சந்தையில் பேர் கேட்க விற்பனை செய்ய பிரச்சனை எதிர்நோக்குறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சந்தையில் அதை டெவலப் பண்ணணும்னு சொன்னால் நினைக்கிறது என்னென்ன விஷயம்?
சந்தையில் நிறைய டெவலப்மெண்ட் இருக்குது. நிறைய செய்யணும். ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய இருக்குது.
என்னென்ன சும்மா ஒன்றோட சொன்னீங்கண்டா.
ஒன்று நாம தண்ணி வசதி ஏற்படுத்தி கொடுக்கணும்.
தண்ணீர் வசதி
மற்ற முதல் முக்கிய பிரச்சனை பார்க்கிங் வசதி ஒன்று பிரதேசம் கட்டாயம் செய்து கொடுக்கணும். ஏன்னா பைக்கெல்லாம் வாகனங்கள் நீங்கள் பாருங்கள் ரோட்டு வழியாக விட்டுருக்காங்க, ஆக்சிடென்ட் எல்லாம் பிரச்சனை இருக்குது.
ரோட் சைட்லாம் விட்டுட்டு வரேன் நாங்கள் என்ன? அது மாதிரி பிரச்சனை என்ன? வேறு
வேறு தண்ணி வசதி ஒன்று ஒழுங்கு ஒன்றா.
தண்ணி வசதி தானே அது எல்லாம்
இப்போ இலங்கையிலேயே பின்னேரம் நடக்கிற சந்தைன்னு சொன்னால் இரவு சந்தைன்னா இந்த ஒரு சந்தை. ஓ, வேறு ஒரு இடமும் இல்லை.
இதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. பட் நான் வீதியோரங்களில் பார்த்தீங்கன்னா சில பேர் ஒரு சில வியாபாரிகள் வச்சு விற்பனை கடை மாதிரி வச்சிருப்பேன்.
அது சும்மா கடை மாதிரி வச்சுருப்பாங்க. ஆ, சந்தை இது மட்டும் தானோ?
அதுகள் இருக்க சந்தை இயங்குறது இது மட்டும் தானே? என்ன தெரியல, நான் வேறு இடங்கள இருக்க மாட்டேன் நான்.
இல்லை இல்லை இல்லை, இங்கே தான்.
இதெல்லாம் உடனே வார மீனுங்களா?
ஓ, ஃப்ரெஷ்ஷாக வந்தோண்டே இருக்கு மீன். ஓ
நான் கொஞ்சம் பின்னேற நேரம் வந்தால் கூவி கூவி இந்த கூறல் எல்லாம்
ஓ, அது பின்னேரம் காலையில் நிறைய வரும், பின்னேரம் வந்து கொஞ்சமாக தான் வரும்.
கொஞ்சம் தான் வரும் என்ன?
ஆ,
இதெல்லாமே மாலை நேரம் அந்த உடன் மீன்கள் என்ன?
உடன் மீனும் வரும், காலையில் பிடிச்ச மீனும் வரும்.
அது ஒன்று இருக்கும். பார்த்து வேண்டிங்கன்னு சொன்னா சரி என்ன?
ஆ,
சரி, விலை கூடின மீன் என்ன அதுக்குள்ள?
இதுக்குள்ள இப்போ இதுக்குள்ள இருக்க விலை ஒன்று வேண்டாம், பாறை ஒன்று தான்.
வேறு என்ன விலை?
பாறை இப்போ 1000 ரூபா ஒரு கிலோ.
1000 ரூபா. ஆ சரி சரி. இந்த கடலுக்கு கூட என்ன மீன் பிடி வர்றது அண்ணா?
கூட பிடி வர்ற மீன் இப்போ வந்து இந்த கடலுக்கு எங்களுக்கு இந்த பாறை ஊறா வந்துச்சு நிறைய. இந்த காற்றோட இப்போ ஊறா கொஞ்சம் குறைஞ்சி பாறை சுவா பாறை அதெல்லாம் கூட வருது.
ஆ சுவா பாரு. ஆ வர டைமுகளில்
மற்ற டைமில் சீசனுக்கு ஒரு மீன் வரும், ஒட்டி ஓராண்டு ஒரு டைமுக்கு வந்து ஒன்று இருக்கும்.
ஓ சரி. ஆ இது சுவையான மீன் எது என்ன? சுவையான டேஸ்ட்டாக இருக்கு.
எல்லாம் சுவை தான், ஒவ்வொன்றும் ஒரு சுவை.
ஆ ஆ சரி, உங்களுக்கு பிடிச்ச மீன் இல்லை இருக்குன்னு தானே.
சுவை சுவை இல்லைன்னு ஒன்றுமே சொல்லல. அதே
இப்போ இதுதான் நல்லா ஒரு இந்த கிழம்பு மாதிரி இருக்க மாதிரி சொன்னீங்க தானே.
இங்கே பெஸ்ட்டுன்னா காயல் மீன் தான்.
கயல் மீன்
ஓ
டேஸ்டான மீன், நல்ல மீன். ஓகே ஓகே.
நல்ல மீனா? ஆ கயல் தான்.
ஓ இங்கே காயலாம் பெஸ்ட். ஓ இல்லை இங்கே சீசன் வேற இல்லை, அதான் பெஸ்ட்.
ஆ இப்போ இல்லையா? எதான் மேடமா?
அதான் பெஸ்ட். டிமாண்டும் அதான் கூட, விலை கூடாது.
ஆ சரி அண்ணா, ஓகே.
அது இப்போ கயலில் வந்து கலப்பான கயல் வேறு வேறு இடத்துக்கு கயல் மீன் கொண்டு வந்து விற்கிறதால அதை பார்த்து வேண்டணும், கேட்டு வேண்டணும்.
ஆ பார்த்து வேணும் வேணே.
இங்கே இந்த கயல் உண்டு.
ஆ வந்து பார்த்தா கேட்டு கொடுப்பீங்களா வடிவா?
ஓ கேட்டு கொடுக்கலாம்.
அண்ணா இதுக்காக பேர் பார்த்தால பிடிச்சிங்கன்னா சரி. சரியா?
சரி.
ஓகே, நன்றி அண்ணா. ஓகே.
மற்ற எல்லா நேரம் பிடிவாங்க. 9ஆம் மாதம் 8ஆம் தேதி இந்த மீன்கள் வரும்.
ஆ கூரை வேணாம் காத்தானே இந்தா.
இப்போ வர்றது குறைவு. இப்போ வர்றது கொஞ்சம் கொஞ்சம் தூள் மீன்கள், நல்ல மீன்கள்லாம் வரும்.
ஆ சரி சரி.
இப்போ வராது. 9ஆம் மாதம் 10ஆம் தேதி பெரிய பாறைகள் அதுகள் வரும். கணக்க மீன் இங்கே வர்றது குறைவு.
ஆ கூரை வேணாம்.
வருதோ வருது. மற்ற பார்த்து பார்த்து இறால்கள் வரும்.
ஆ இறால் எல்லாம் இருக்குண்ணே.
இறால் மீன் கணக்க வரும். அந்த மீன் தான் இந்த பார்த்து வேண்டலாம்.
ஆ 5 ரூபா.
அதுகள் 1400 1500 வரும். மற்றது இந்த 9ஆம் மாதத்தோடு இந்த இறாலுகள் ஒன்றும் வராது.
ஆ மீன் தான் கேட்டா ஐயா.
மீன்களுக்கு தான் மார்க்கெட்டு வரும் வருமோ. மற்ற கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன மீன்கள் வச்சிருப்போம். அதுவும் நல்லா மாதிரி வந்தால் ஆட்கள் எடுப்பிடும், இல்லாட்டி அப்படியே இருக்கும்.
ஆங்கால. சரி சரி ஐயா, ஓகே நன்றி ஐயா. ம் இது முரல்லாம் என்ன?
முரல்
இது எந்த பெருசாக இருக்குது? என்ன விலை என்ன இது?
இது கிலோ 800 ரூபா.
800 ரூபா கிலோ. ஆ முரல் இப்போ சீசன் அண்ணா?
ஓ சீசன் முரல்.
சீசன் தான்.
அது மாதையில் மாசி முரல்னு சொல்கிறோம் இல்லானே, அதுவும் இதுவும் என்ன வித்தியாசம் என்ன?
ஆ அது சின்ன முரல், இது பெருசு.
ஓ இது பெருசு, அதான் வளர்ந்த பிறகு இப்போ வருதா?
இல்லை இல்லை, அது வேறு முரல், இது வேறு முரல்.
இல்லடா அது இனம் வேற, இது வேற இனம்.
இது வேறு என்ன.
ஆ சரி சரி. இது அதே டேஸ்ட் இருக்குமா இல்லாட்டி
ஒரு ஆளுக்கு ஒரு டேஸ்ட் இருக்குது தானே.
வித்தியாசம் இருக்குமா என்ன?
ஓ வித்தியாசம் தான்.
சரி சரி. மற்ற இங்கே கணவர் ஆள் அதெல்லாம் இருக்குண்ணே. இது என்ன மீன் என்ன?
இது ஓரா ஓரா இது கிலோ 700.
ஓரா. என்ன விலை போகுது? கிலோ 700 என்ன? சரி அண்ணா, ஓகேண்ணா, நன்றி. பட்டது பாருங்க, இஞ்சாலையும் கனவா இறாலுகள் கலவா அந்த மீன்கள் இருக்குது. அப்படி இஞ்சாலையும் பாருங்க ஒரு இது என்ன மீன் அண்ணா?
இது மதனம் பண்ண
மதனா. மதனமா? இதெல்லாம் கூட எப்படி விட்டுருக்கேண்ணே? மதனம் தான் கூட கிடக்குண்ணே.
இது கல்லுக்கு நிற்கிற காத்தடிச்சா வரும்.
ஆ குத்தி பிடிக்கிறதா? அப்படியா?
ஓ குத்தியெல்லாம் பிடிக்கிற மீன்.
குத்தியெல்லாம் பிடிக்கிற மீனா? சரி சரி. இது என்ன மீன் அண்ணா இது?
இது என்ன தேரை நெத்தலி நெத்தலி இங்கே பாடுற தேரை தேரை.
நெத்தலி மாதிரி தேரைன்னு சொல்கிறதா? சரி சரி, ஓகே அண்ணா. அப்படி இஞ்சால வாங்க, கனவா இருக்குது. ஆ ஐயா இங்கே ஆ காய்க்கலாம் உங்களோட சும்மா
போட்டு அப்படியே வந்து நிற்கிறார்.
என்னதை கேட்குறாங்க?
வாரன் வாரன் சும்மா காய்ப்பேன் நான். நீங்கள் தொழிலுக்கு போயிட்டு அப்படியே விற்பனை செய்றீங்களா?
நான் தொடர்பு போகலை ஐயா.
போகிற இல்லையா?
ஓ
ஏன் வயசு போடுது?
விட்டுட்டேன்.
கொடுக்குற மீனை
வயது போனதுக்காண்டி இல்லை, நான் சொல்கிற கையை விட்டுட்டேன்.
ஆ சரி சரி.
கடத்தொழில் இதில் கூடுதலாக உழைக்கலாம் தானே, அதில் இதில் உண்மையாக உழைக்கலாம்.
இதில் உழைக்கலாமா? ஏன் என்ன ஏன் அப்படி சொல்கிறீங்க? உண்மை இதில் ஆ பிடிக்கிறத விட தான் உழைக்கலாமா? ஆ
நாங்கள் கடத்தொழில் செய்து பெரிய கஷ்டப்பட்டு நாங்கள் இப்போ வியாபாரம் செய்து தான் இப்போ 50 கோடிக்கு மேலே பேங்கில்.
ஆ 50 கோடியா?
ஓ ஓ உண்மையாக தான் சொல்கிறோம்.
கடனா? கடனா கடன் சொன்னீங்களா இல்லாட்டி வருமானம் கொடுத்து சொன்னீங்களா?
வருமானம் வருமானம்.
50 கோடி நீங்கள் சும்மா சொல்கிறீங்க எனக்கு.
ஆ
சத்தியமால் வச்சு கம்பு ஓடு ஆளை பார்க்கத்தான் அப்படி இருக்கு
ஆ ஆ சிம்பிளா இருக்கானே.
சரி,
ஐயா.
நாங்க வீடியோ போட களவுக்கு இறங்கி போடுவாங்க.
உழைச்சாரு இல்லை, எல்லாரும் இதில் நிற்கிறவங்க எல்லாரும் முளைச்சாதானே ஐயா.
இல்லையா சாவ
யாரு இல்லை, எல்லாரும்
என்ன சொல்வையா? பெருசா குடி இல்லை, செலவு இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ உழைக்கிற காசு ஃபுல்லா
அவர் முந்தி குடிச்ச அப்புறம்
இப்போ விட்டுட்டார், காசு காணாது.
நாங்கள்
49 கோடி இருந்தா 1 கோடி காணாண்டு
ஒரு கோடி காலம் அனுப்பிட்டாச்சு. சரி, அப்படியே அங்கால பார்த்தீங்கன்னா மீன் வெட்டி கொடுக்குற நம்ம இருக்கு. இந்த இங்க இப்படி வந்தா பார்க்கலாம் நீங்கள். இப்போ நீங்கள் வேண்டின மீன்கள் சில பேர் கணக்கை வேண்டிங்கன்னு சொன்னா வெட்டுறதெல்லாம் கஷ்டம் தானே. அதால பார்த்தீங்கன்னா இஞ்சால் அப்படியே அண்ணாக்கள் இப்போ வேற கேட்டு நீங்கள் வெட்டி கொள்ளலாம். அது உடனே வெட்டி தருவினா நீங்கள் வெட்டி கொண்டு போகலாம் வீட்டை. அப்படி இஞ்சால் பாருங்க, போக போக ஆக்க கொஞ்சம் கூடிக்கொண்டே போகுது. ஐயா கதையை கட்டுவிட்டீங்களா 50 கோடின்னு? ஐயா
ஐயா உண்மையா தராங்க அண்ணன்.
ஆ என்ன உண்மையா ஐயா?
50 லட்சத்துக்கு 50 கோடி என்று மாறிவிட்டு
மாறி சொல்லிட்டேன். சரி சரி, வாரம் ஐயா, நன்றி ஐயா. ஓகே. ஆ
பிரச்சனை இல்லை.
சரி ஐயா, ஓகே.
வேற இடம் சாவக்கட்டு போய் பாருங்கள், 50 கோடிக்கா 100 கோடிக்கான அதிபதியான ஆளுன்னு.
புதுசாக ஒரு புரளிகளாம் போகுது இஞ்சால, அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை.
சந்தை முழுக்க பரவிட்டு 50 கோடி கதை.
அண்ணா அங்கே மட்டும் போயிட்டு 50 கோடி கதை. இஞ்சால பார்த்துச்சுன்னா பெரு நண்டு இருக்குண்ணே.
அண்ணா நூச்சுறேனே இந்த மாமா இருக்கு, காட்டு மாமா இருக்கு,
ஆளுங்கிட்ட கடை எங்களை மட்டும்
அப்படி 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 அப்படி
ஐயா கவனம் மெதுவாக காட்டு.
ஐயா காட்டுங்க பாப்பா உங்களுக்கு. அப்பா
அப்படி வருது. இது 10,000 மணி
எத்தனை என்ன அந்த நீல கால தூக்குங்க ஐயா பாப்போம், கடிக்குமோ?
காலையில் விட்டு அப்புறம் பன்னீரா இந்த பையனை அப்புறம் கரைச்சல் ஐயா.
காசு ஆண்டாலே விலை போயிடும் என்ன?
காலை கையை விட்டு அப்புறம் கரைச்சல் பையனையா ரெண்டு இல்லை ஐயா. இது வெளிநாட்டு போகிற அவன் அப்புறம் உடைச்சு விட்டு அப்புறம் பையனை ஏன்டா பறந்தது பையனையா இந்த அடுக்க அடுக்க போடுங்க.
அப்பா நண்டை பாருங்க. ஓ அப்படி காட்டுங்க ஐயா.
என்ன விலை? நிமித்தியும் காடு
இப்படி இப்படி ஆ
ஐயா மஜம்
எக்ஸ்போர்ட் நண்டு சீட் போன் பிரிங் நீலக்கா.
நீல கால் என்ன?
இது பிடிச்சா கடிச்சா கை கிடக்கா ஆள் மயங்கும்.
இது எவ்வளவு விலை?
இதுல விலை வயல் பிடிங்க 5000 ரூபா வரும்.
இது பயனையான் பயனையான் பயனை பயனை பயனையான்
ஓ இதுல விலை இது வந்து எமௌண்ட்டான நண்டு
பிடிச்சு பார்க்கலாம்.
பாருங்க பயனையான் அடுத்தாச்சா கூட கிடக்கு.
1.5 கிலோ நிற்குமா? 1 கிலோ தான் 15,000.
கூட 2 கிலோ.
ஒரு கிலோ 50 பன்னீர் 12,000 ரூபா.
ஓ
ஒரு 12,000 ரூபா.
பண்ணிடுறேன்.
ஆ
இது வந்து இந்த கால் ரெண்டு காலுக்கும் தான் காசு.
இந்த கால் கரண்டுச்சுன்னு சொன்னால் இந்த விலையே குறைஞ்சிடும்.
விலை குறைஞ்சிடும்.
அடுத்தா சொல்லுக்கு போட போறாங்க.
எமௌண்ட்
ஓ சரி, ஆமாம். ஆ சரி சரி. இந்தா. ஆ இதுக்குள்ள நிற்குதானே?
இதுக்கு எனக்கு இது மட்டும்
இந்த காட்டு சிவா, அப்படி இப்படி இப்படி காட்டுங்க அண்ணா இருக்கா. இந்தா இங்கே வேறு வேறு நண்டு நிற்குதானே?
அங்கே அதில் சின்ன கடை கை.
பட் இங்கே பெருநண்டுமே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் பெருநண்டும் பண்ணுறா வேணா. எப்போ வந்தாலும் நண்டு எடுக்கலாம். பெருநண்டு எந்த நேரம் எடுக்கலாம்.
இந்த நேரம் எடுக்கலாம்.
கிழமையில 7 நாளும் எடுக்கலாம். இப்போ என்ன மாதிரி எடுக்கலாம்?
வருஷம் 365 நாளும் எடுக்கலாம்.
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 ஆ வாரதா அது பிடிபடுமா?
ஓ ஆ
இந்த கடை தான் இதுலானே. ஆ அப்போ ஆ குறைஞ்ச என்ன விலையில் இருக்குது பெருநண்டு?
பெருநாண்டு 2500லேருந்து 12,000 வரையும் கிடக்கு.
ஆ குண்டா 12,000. இப்போ காட்டுனா 12,000 ரூபா.
ஆ ஆ 12,000.
இதோட பெருசு இல்லை.
இதை விட பெருசு ஒரு நண்டு சொல்கிற சாதாரணமாக ஒரு 3 கிலோ 2.5 கிலோ.
ஆ இது எத்தனை கிலோ? நீங்கள் 1.5 கிலோ அப்படி.
இது ஒரு 1.5 கிலோ வரும்.
ஆ ஒரு கிலோ 12,000.
ம் 12,000 நண்டை பொறுத்தா.
ஒரு கிலோ தான் 12,000. நண்டை பொறுத்து தானே. 2 கிலோண்டா 24,000 ரூபா.
அது வாட்டரும் இருக்குது, நல்ல நண்டும் இருக்குது.
வாட்டர் ரெண்டா?
வாட்டர் அமர் நண்டு, அதில் சதை இருக்காது கொஞ்சம்.
ஓ இது நம்ம ஒன் என்னடா நம்ம ஒன் கண்டுபிடிக்கிறது?
அது அது இது வந்து நம்ம நண்டு. ஆ நம்ம அதை அமர்த்தி பார்க்குறது.
ஆமாம், அது பார்த்தா கண்டுபிடிக்கணும்.
ஆ தெரியும், அமர்த்தி பார்த்து கண்டு.
சின்ன சின்ன ரெண்டு மாதிரி வந்து பார்த்தா கண்டுபிடிக்கணும். ஆ ஓகே ஓகே. இப்போ உங்களோட வந்தப்போ இல்லாமல் உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
ஓகே
இப்போ கூட வெளிநாட்டுக்கார சீசன் தானேண்ணா, வேற ஆசைப்பட்டு கேட்பினா அப்போ வந்த வேன்றதுக்கு உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிவிடுங்க.
ஓகே ஓகே. 077 30 85 503.
ஓ ஆ ஓ இந்த நம்பருக்கு உங்களுக்கு பெருநண்டு தேவைன்னு சொன்னால் தொடர்பு கொள்ளலாம். வந்தால் பார்த்து மலிவாக கொடுங்கண்ணா, பட் நல்லா கொடுக்கணும்.
ஆ சரி சரி. ஓகே.
அவர் கொடுக்காட்டி கொமெண்ட்ஸில் சொல்லுங்க, ஆளை வந்து கேட்போம். சரி ஓகே. அப்படி எங்கால வியாபாரங்கள் ஆரம்பமாக நடக்குது. நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா சொல்ல வாகனங்களை நிப்பாட்டிட்டு பாருங்க. இந்த இல்லை வாகனங்களை நிற்குது. அப்படியே இதில் பார்த்து பார்த்து வண்டி கொண்டு போயினோம்.
இந்த மீனை பாருங்க வெட்டுறதுக்கு. இது வெட்டுறது ரெண்டு பேருக்குள்ள பாருங்க. இந்த மீனை இவ்வளோக்கு வெட்டி கொடுத்தா ஒரு 20 ரூபா காயான்னு தர போயிடும் பாருங்க.
ஒரு மீனுக்கு எத்தனை ஆசு?
இவ்வளோ ஒரு மீனுக்கு இப்போ 20 ரூபா தர போகிறார். கனகாசு வெட்டி காசு வெட்டி காசு கொடுக்கணும். உண்டாகி அது கஷ்டம். இங்கே பாருங்க இந்த மீனை வெட்டுற அந்த பாருங்க இந்த மீனுக்கு 20 ரூபா தர போகிறார். அதுக்கும் வடிவா வெட்டி கொடுத்தா தான் காசு. பாருங்க வேறு என்ன இங்கே அவ்வளோ தான் நடக்கும். இந்த ஒரு மீனுக்கு ஒரு ஆள் உடைக்கிறக்கு அதுக்கு 100 ரூபா ரேட் பேசிக்கிறாக்கு.
இறால் முடைச்சு கொடுக்குறீங்களா? 100 ரூபா ஒரு கிலோக்கா?
100 ரூபா. 100 ரூபா.
ஒரு கிலோக்கு 150 ரூபா.
150 ரூபா, கொஞ்சம் குறைஞ்சா 100 ரூபா. அப்படி விலை மாதிரி இருக்குது. கணக்கு எடுக்க மாட்டோம்.
ஆ
ம்
ஆனால் களவெடுப்பு மீன்
கணக்கு கணக்கு எடுக்க மாட்டேன்.
களவெடுக்கிறதுக்கு இங்கே நாங்கள் தொழிற்சியை மாறுவீர. இவர் தான் கலைக்கிறது. இவர் பெரிய வட்டடை பகுதி கேட்கிறேன்னா அங்கே ஃபேஸ்புக்கில் போகும்.
பாடிக்கு பாடிக்கு.
நாங்கள் அப்படிப்பட்டது வியாபாரம் செய்ய விரும்புகிறீங்களா?
அது சரியா?
சும்மா நம்ம சிரிப்புக்கு தான்.
ம் சரி சரியா ஓகே.
நல்ல காணாம நடிகான்.
என்ன
அதுக்கு என்ன சமாளிக்கணும். என்ன அப்படி உள்ள இடங்கள் இங்கே இவ்வளோ இடத்துக்கு 3 2 எனக்கு தான் முதலாம் நம்பர் விழுந்தது இங்கே.
ஆ
நான் எல்லாருக்கும் விழுந்த முதலாம் என்ன செய்யறது ஐயா?
சரியா வாரமண்ணா.
ரொம்ப சந்தோஷம். இப்படியான ஆட்கள் எல்லாம் கொஞ்சம் பேர் சீக்கிரம் எடுத்துக்கொண்டு.
அந்த களவெடுக்கணும்னு சொல்லி நான் சொன்னேன் இல்லை, அதெல்லாம் சும்மா பாடிக்காண்டு தான் சொன்னேன். நான் பார்க்க நீங்கள் உண்மையான நினைச்சு விட்டுறாங்க. ஸோ பாடிக்காண்டு சொல்ல வந்தேன்னா போக குறையுது. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 7 அரையாது. இனிமேல் இந்த சந்தை என்ன முடியலை. இனிமேல் நிறைய மீன்கள் எல்லாமே இருக்குது. மீன்கள், நண்டுகள், இறாலுகள், கணவாய்கள் எல்லாமே இருக்குது. நீங்கள் வார நீங்கள் இங்கே வந்து பார்த்து வேண்டிக் கொள்ளலாம்.
இந்த பாருங்க, இந்த அண்ணன் வேலை முடிஞ்சு போகிறார். கொஞ்சம் நின்று ஸ்லோ பண்ணி பார்க்குறார், வேண்டலாமா வேண்டலாம் வேண்டாம் வேண்டு தான் போகிறார். பாருங்க இப்படி அந்த வேலை முடிஞ்சு போகிறாங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் மலிவாக இருக்க முன்னபடியால் நின்று ரெண்டு வேண்டிட்டுலாம் போயினோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மக்கள் நின்று வேண்டி கொண்டெல்லாம் போயினோம். மற்ற வேலை முடிஞ்சு போகிறாங்களும் கூடி இதில் நின்று ஸ்லோ பண்ணி பார்த்துட்டு தான் போயினோம். இந்த போகிற வாகனங்கள் எல்லாமே கொஞ்சம் ஸ்லோ பண்ணி பார்ப்பினோம், மலிவாக இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு நின்று வேண்டி கொண்டெல்லாம் போவினோம். மற்றது பசங்க குறிப்பாக அந்த வீடுகளில் செல்ல பிராணிகள் வளர்ப்பினோம், அந்த நாய் பூனை வளர்ப்பினோம் தானே, அதுகளுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் மலிவாக வேண்டலாம். இரவு நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் மலிவாக வேண்டிக் கொள்ளலாம். அதாவது அந்த ஒரு ஷாப்பிங் பேக் ஃபுல்லாகவே 50 ரூபா 100 ரூபான்னு சொல்லி சின்ன சின்ன மீன்கள் எல்லாம் தேவையினம். அது நாய்களுக்கு போகிறதுக்காண்டி இப்போ வந்து வேண்டிட்டு போவினோம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் போகிறாக்கள் எல்லாருமே ஸ்லோ பண்ணி வேண்டி கொண்டு தான் போயிடும். வேணும்னு சொன்னால் கொஞ்சம் மலிவாக இருக்கும். பகலோட ஒப்படைக்க இதை விட கொஞ்சம் மலிவாக இருக்கும். வேணும்னு சொன்னால் நாளைக்கு விற்கலாம் தானே, அதால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மலிவாக கொடுத்துட்டுலாம் போவினோம். அந்த வகையில் நீங்கள் இங்கே வந்தால் வேண்டிக் கொள்ளலாம். சரி, ஓகே, அவ்வளோ நான் வீடியோ முடிச்சு கொண்டு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கேஎஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. Okay, see you, tata, bye bye.